Hello friends, welcome to our channel. நேற்று நம்ம என்ன பார்த்தோம்னா எட்டு தொகையில நற்றிணை குறுந்தொகை பார்த்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியா ஐங்குறுநூறு பத்தி பார்ப்போம். ஐங்குறுநூறு, ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு ஐங்குறுநூறு அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இதோட அடிவரையறைன்னு பார்த்தோம்னா மூணுல இருந்து ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து முதல்ல வந்து தொகுத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா புலத்துறை முற்றிய கூடல் கிழார் வந்து தொகுத்திருப்பாரு. தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தோம்னா யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அவர் வந்து தொகுத்திருப்பாரு. அப்புறம் பார்த்தோம்னா இதுல வந்து இதை வந்து ஐந்து வகையான திணையா பிரிச்சிருப்பாங்க. குறிஞ்சி திணை, முல்லை திணை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி அஞ்சா பிரிச்சிருப்பாங்க. அதுல வந்து குறிஞ்சியை வந்து கபிலரும், முல்லை திணையை வந்து பேயனாரும், மருத திணையை வந்து ஓரம்போகியாரும், நெய்தல் திணையை அம்முவனாரும், பாலை திணையை ஓதலாந்தையாரும் பாடியிருப்பாங்க. திணைக்கு நூறு பாட்டு விதமா பாடியிருப்பாங்க. இதை வந்து முதல்ல வந்து மருத திணையை முதலாக கொண்டு பாடப்பட்ட நூல் வந்து ஐங்குறு நூறா இருக்கும். ஒவ்வொரு திணையிலையும் பார்த்தோம்னா பத்து பத்து பாட்டா பிரிச்சிருப்பாங்க. அந்த பத்து பத்து பாட்டுக்கும் பார்த்தோம்னா விலங்குகள் பெயர், பறவைகள் பெயர் எல்லாம் சொல்லி விலங்குகள் பெயர், பறவைகள் பெயர் எல்லாம் வச்சு பிரிச்சிருப்பாங்க. இதுல பார்த்தோம்னா இந்த தொண்டி பத்து அப்படின்னு சொல்லி ஒரு பத்து வரும். அது வந்து எட்டு தொகையிலேயே பத்து, அதாவது அந்தாதி முறையில பாடப்பட்ட ஒரு பாட்டா இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா இந்திர விழா பற்றிய செய்தி வந்து இந்த ஐங்குறு நூறுல கூறியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதோட முதல் பதிப்பு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல உவேசா வந்து பதிப்பிச்சிருப்பாரு. இப்ப ஐங்குறு நூறுல பாடல் வரி பார்க்கலாம். காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, போதவில், தளவோடு பிடவளர்ந்து கவினி பூவணி கொண்டன்றால் புறவே பேரமர் கண்ணி ஆடுகம் விரைந்தே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாட்டை பாடினது யாருன்னு பார்த்தோம்னா பேயனார் பாடியிருக்காரு. இந்த பாட்டுல பார்த்தோம்னா காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பீடவம் இது பூராமே மழைக்கால மலர்கள். இது வந்து அலர்ந்து அப்படின்னா மலர்ந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டோட பொருள் பார்த்தோம்னா, அதாவது தலைவன் வந்து பொருளீட்டுவதற்காக வெளியூர் போறான். அவன் வந்து மழைக்காலத்துல வருவேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் வந்து மழைக்காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டான். அதை வந்து தலைவிக்கு உணர்த்த நினைக்கிறான். அதாவது மழைக்கால மலர்களான கயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பீடவம் போன்ற மலர்கள்லாம் பூத்திருக்கு, விரைந்து ஓடி வா அப்படின்னு சொல்லி தலைவியை அழைக்கிறான். ஐங்குறு நூற்றுல அடுத்த பாட்டு பார்க்கலாம். மறுவில் தூவி சிறுகுறுங்காக்கை வெஞ்சின விரல்வேர் காளையோடஞ்சி லோதியே வரக்கரைந்துமே. இந்த பாட்டுல எழுதினவர் வந்து ஓதலாந்தையார். இவருடைய ஊர் வந்து ஓதலூர். இவருடைய இயற்பெயர் வந்து ஆந்தையார். இவருடைய இயற்பெயர் வந்து ஆந்தையார். இவர் வந்து பாண்டி நாட்டுல பிறந்திருப்பாரு. இந்த பாட்டோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, தலைவனும் தலைவியும் வந்து உடன்போக்கு நிகழ்த்திடுவாங்க. அதனால த அதனால வந்து தலைவியோட தாய் வந்து ரொம்ப சோகத்துல இருப்பா. அப்போ வந்து தாய் வந்து சொல்லுவா காக்காவை பார்த்து, என்னுடைய மகள் வந்து வீட்டுக்கு வ வரணும்னு சொல்லி நீ வந்து கரையணும், அப்படி நீ கரைஞ்சனா உனக்கு நான் வந்து பொன் கிண்ணத்துல அஹ் நெய்யால சமைச்ச இறைச்சியை வந்து உனக்கு படைப்பேன் அப்படின்னு சொல்லுவான். காகம் கரைந்தால் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை. அதனால் வந்து தாய் வந்து காகத்திடம் வேண்டுகிறாள்.
எட்டு தொகையில பதிற்று பத்து பத்தி பார்க்கலாம். பத்து கூட்டல் எண் கூட்டல் இயற்று கூட்டல் பத்து தான் பதிற்று பத்து. இது வந்து சேர அரசர்கள் பத்து சேர அரசர்களை பத்தி பாடியிருப்பாங்க. ஒரு சேர அரசருக்கு பத்து பாட்டு வீதம் பத்து சேர அரசர்களுக்கு நூறு பாட்டு பாடியிருப்பாங்க. ஆனா இதுல வந்து முதல் பத்தும் கடைசி பத்து வந்து கிடைக்கல. இது வந்து ஆசிரியர் பாலை வந்து பாடியிருப்பாங்க. இதை வந்து பாடான் திணையில பாடியிருப்பாங்க. இந்த பாடான் திணை அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா ஒரு ஆண் மகனோட செல்வம், வீரம், கல்வி, கொடை இதை பத்தி எல்லாம் சொல்றதுதான் இந்த பாடான் திணை. இந்த பாடான் திணையில தான் இது பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதுல வந்து மெய்கீர்த்திகளை பத்தியான செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கும். இப்ப பதிற்று பத்துல பாடல் வரி பார்க்கலாம். பதிபிழைப்பு அறியாது துய்த்தல் எய்தி நிறையம் ஒரிய வேட்கை புரையோ மேயினர் உறையும் பலர்புகழ் பண்பின் நீபுறம் தருதலின் நோயிகந்து ஒரிய யானர் நன்னாடும் கண்டு மதி மருண்டனன் மண்ணுடை ஞாலத்து மண்ணுயிருக்கு எஞ்சாது ஈத்துகை தண்டா கை கடும் துப்பின் புரைவையின் புரைவையின் பெரிய நல்கி ஏமம் ஆகிய சீர்கெழு விழவின் நெடியோன் அன்ன நல்லிசை ஒடியா மைனனின் பண்பு பல நயந்தே அப்படின்னு குமட்டூர் கண்ணனார் பாடியிருக்காரு. அதாவது இந்த பாட்டோட பொருள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, இமய அதாவது சேரநாடு வந்து செல்வ வளம் மிக்கது. இமயவரன் சே இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வந்து தன் மக்களை வந்து பசி, பிணி, பகை போன்றவற்றில இருந்து பாதுகாத்து இது பண்றான். அதனால வந்து மக்கள் வந்து வேற்று நாட்டுக்கு செல்லாம இந்த நாட்டிலே வாழ்றதுக்காக வாழ்றதுக்கு விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டோட சொற்பொருள் பார்த்தோம்னா பதி அப்படின்னா நாடு, நிரயம் அப்படின்னா நரகம், ஒரிய அப்படின்னா நோய் நீங்கிய, புறையோர் அப்படின்னா சான்றோர், ஏமம் அப்படின்னா பாதுகாப்பு, கடுந்துப்பு அப்படின்னா மிக வலிமை, இத இப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பதிற்று பத்துல ஒவ்வொரு பாட்டுக்கு கீழேயும் துறை, வண்ணம், தூக்கு அப்படிங்கிற போன்றதெல்லாம் இடம் வரும். இப்ப பதிற்று பத்தை பார்த்தோம்னா இதுல வந்து முதல் பத்து வந்து கிடைக்கல. இரண்டாம் பத்து எழுதுனது யாருன்னு பார்த்தோம்னா குமட்டூர் கண்ணனார். இவருடைய பா பாட்டுடைய தலைவன் வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இதே மூன்றாம் பத்து பாடினவர் வந்து பாலை கௌதமனார். பாட்டுடைய தலைவன் வந்து பல்யானை செல்கெழுங்குட்டுவன். இதே நாலாம் பத்து பாடினவர் வந்து காப்பியாற்று காப்பியனார். இதோட தலைவர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல். அஞ்சாம் பத்து பாடினது வந்து பரணர். தலைவன் வந்து கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன். ஆறாம் பத்து பாடினவங்க யாருன்னு பார்த்தோம்னா காக்கை பாடினியார் ஆடு கோட்பாட்டு சேரலாதன். ஏழாம் பத்து பாடினது யாருன்னு பார்த்தோம்னா கபிலர். தலைவன் வந்து செல்வகடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்து பாடினது யாருன்னு பார்த்தோம்னா அரிசில் கிழார் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து பார்த்தோம்னா பெருங்குன்றூர் பெருங்கிழார் ஆஹ் இளஞ்சேரல் இரும்பொறை பாடியிருப்பாங்க. பத்தாம் பத்து கிடைக்கல. இப்ப பார்த்தோம்னா பதிற்று பத்துல வந்து அதாவது ஒரு பாட்டுக்கு வந்து சிறந்த சொற்றொடரா அமைகிறது தான் வந்து அந்த பாட்டுக்கு வந்து தலைப்பா வச்சிருப்பாங்க. நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனோட படை வீரர்கள் வந்து நரகத்து வீரர்கள் போல இருப்பாங்க. அதனால வந்து இதை வந்து நிறைய வெள்ளம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம எட்டு தொகையில அடுத்து என்ன பார்க்க போறோம்னா பரிபாடல். பரிபாடல் பார்த்தோம்னா அகமும் புறமும் சார்ந்த நூல். இது வந்து தமிழின் முதல் இசை பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிபாடலோட பாவகை அப்படின்னு பார்த்தோம்னா பரிப்பாட்டு ஆய் பரிபாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து உரையாசிரியர் வந்து எழுபது பாட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு கிடைச்சது வந்து இருபத்தி நாலு பாட்டு தான் கிடைச்சிருக்கு. இதுல இதை வந்து முதல்ல பதிப்பிச்சது யாருன்னு பார்த்தோம்னா உவேசா தான் பதிப்பிச்சிருப்பாரு. இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா பாண்டிய நாட்டை மட்டும் பத்தி சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தமிழ் சங்கத்தை வந்து இந்த பரிபாடல் வந்து தமிழ் வேலி அப்படின்னு வந்து சொல்லுவோம். தெய்வங்கள், அதாவது இறைவன் வந்து சிவன், திருமால், முருகன், அந்த தெய்வங்களை அடிப்படையில பகுத்து சொன்ன ஒரே நூல் வந்து பரிபாடல் தான். அப்புறம் வந்து ஒன்பது அப்படிங்கிற எண்ணை வந்து தொண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உலகின் தோற்றத்தை பத்தி இந்த நூல் வந்து சொல்லுவோம். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நாலுமே இந்த இதுல வந்து இடம்பெறும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிரு கின்று ஆகிய நிகழ்கால இடைநிலைகளை முதலில் பயன்படுத்திய நூல் வந்து பரிபாடல். அதுக்கப்புறம் வை வைகை நதியை பத்தி கூறும். புராண கதைகள் வந்து மிகுதியாக வந்து இந்த நூல்ல வந்து இடம்பெறும். மொத்தம் பதிமூணு புலவர்கள் வந்து இதை பாடியிருக்காங்க. இப்ப பரிபாடல்ல பாட்டு வகை பார்க்கலாம். விசும்பில் ஊழி ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியோடு தன்பயல் தலைய ஊழியும் அவையேற்று உள்முறை வெள்ளம் மூழ்கிய ஆர்தருப்பு மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும். இந்த பாட்டு எழுதினது வந்து கீரந்தையார். இந்த பாட்டோட பொருள் இது பார்த்தோம்னா விசும்புனா வானம், ஊழி அப்படின்னா யுகம், ஊழ் அப்படின்னா முறை, தன் பெயர் அப்படின்னா குளிர்ந்த மலை, ஆர்தருப்பு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு, பீடு அப்படின்னா சிறப்பு. இந்த பாட்டோட பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய அண்டமானது எப்படி உருவாச்சு அப்படிங்கறத இந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம எட்டு தொகையில அடுத்து என்ன பார்க்க போறோம்னா கலித்தொகை. கலித்தொகை வந்து ஒரு அகம் சார்ந்த நூல். இதை தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் வந்து யாருன்னு தெரியல. இது வந்து நாடக வடிவில அமைஞ்ச ஒரே எட்டு தொகை நூல் வந்து இதுதான். இதோட பாவை அப்படின்னு பார்த்தோம்னா கலிப்பா. மொத்தம் வந்து நூத்தி ஐம்பது பாடல் இருக்கும். இதோட பாடல் அமைப்பு முறை பார்த்தோம்னா மொத வந்து பாலை திணையில இருந்து ஆரம்பிக்கும். அதாவது பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் அப்படின்னு சொல்லி அஞ்சா பிரிச்சிருப்பாங்க. இது வந்து துள்ளல் ஓசை உடையது. இதோட வேறு பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கற்றறிந்தார் ஏத்தும் களி, கல்வி வளவர் கண்ட களி அப்படின்னு சொல்லி கலித்தொகை வந்து வேறு பெயர் இருக்கு. இந்த கலித்தொகையில வந்து பார்த்தோம்னா குறிஞ்சி திணையில இருக்கிற குறிஞ்சி திணையில இருபத்தி ஒன்பது பாட்டை கபிலர் பாடியிருப்பாரு. முல்லை திணையில இருக்கிற பதினேழு பாட்டை சோழ நல்லுருத்திரனார் பாடியிருப்பாரு. இந்த கொஸ்டின் வந்து இப்ப குரூப் டூ ஏல கேட்ட கொஸ்டின். மருதம் மருத திணையில இருக்கிற முப்பத்தஞ்சு பாட்டை இளநாகனார் பாடியிருப்பாரு. அதனால இவரை வந்து மருத இளநாகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நெய்தல் திணையில இருக்கிற முப்பத்தி மூணு பாட்டை நல்லதுவனார் பாடியிருப்பாரு.
பாலைத்திணையில இருக்கிற முப்பத்தஞ்சு பாட்டை பெருங்கடுக்கோ பாடியிருப்பாரு. இதனால இவரை வந்து பாலை பாடிய பெருங்கடுக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது போக பார்த்தோம்னா ஆஹ் கலித்தொகையில மடலேறுதல், கை கைமை நோன்பு போன்ற செய்திகள்லாம் வந்து இடம்பெறும். இப்போ வந்து கலித்தொகையில பாடல் வரி பார்க்கலாம். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பனப்படுவது தங்கிலை செராமை, அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்ற, செறிவெனப்படுவது கூறியது மறாமை, நிறையெனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறையெனப்படுவது கண்ணோடது உயிர் வவ்வல், பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இந்த பாட்டு எழுந்தவர் வந்து நளந்தவனா. இந்த பாட்டுல வந்து சொற்பொருள் பார்த்தோம்னா அளந்தவர் அப்படின்னா வறியவர் அப்படின்னு சொல்லுவாங்க, செராமை அப்படின்னா வெறுக்காமை அப்படின்னு சொல்லுவாங்க, நோன்றல்னா பொறுத்தல், போற்றார் அப்படின்னா பகைவர், கிளை அப்படின்னா உறவினர், பேதையார் அப்படின்னா அறிவற்றவர், மறாமை அப்படின்னா மறவாமை, பொறை அப்படின்னா பொறுமை. இந்த பாட்டோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா இல்வாழ் இல்வாழ்க்கை வாழ்றது வந்து வறியவர்களுக்கு உதவி செய்யறது. பாதுகாத்தல் என்பது வந்து நம்மளுடைய நம்ம கிட்ட அன்பா இருக்கிறவங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதே பண்பு என்பது பண்பு என எனப்படுவது என்னன்னா அதாவது சான்றோர் காட்டுல வழியில நடக்கிறதா பண்பு அப்படிங்கிறாங்க. அன்பு அன்பு எனப்படுவது என்னன்னா நம்ம உறவினர்களோட சேர்ந்து வாழ்வதை தான் அன்பு அப்படிங்கிறாங்க. அறிவு எனப்படுவது என்னன்னு சொன்னா அதாவது அதாவது அறிவற்றவங்க இருப்பாங்க அந்த பேதையர்கள், அவங்க கூறுற சொல்லலாம் நம்ம வந்து பொருட்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் செறிவு எனப்படுவது என்னன்னு பார்த்தோம்னா முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுவதுதான் செறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறை எனப்படுவது அப்படின்னா மறைபொருளை வந்து பிறர் வந்து அறியாம காத்ததான் மறைபொருள் அறிதல் அப்படிம்பாங்க. நீதிமுறை எனப்படுவது என்னன்னு பார்த்தோம்னா குற்றம் செய்தவருக்கு வந்து உரிய தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பொறு பொறுமை எனப்படுவது என்னன்னா நம்ம வந்து நம்மளை வந்து இகழ்றவங்களையும் நம்ம வந்து பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நாம வந்து ஒவ்வொருவருக்கிட்டையும் இத்தகைய பண்பு நலனை வந்து பின்பற்றி வாழணும் அப்படின்னு இந்த கலித்தொகை பாடல் சொல்லுது. இப்ப கலித்தொகையில அடுத்த பாட்டு பார்த்தோம்னா முல்லைக்கலியில இருக்கிற பாட்டு என்ன சொல்லுதுன்னா கொல்லேற்று கொடுஞ்சுவாலை மறுமையும் புல்லாலை ஆயமகள் அப்படின்னு சொல்லுது. இந்த பாட்டை பாடினது யாருன்னு பார்த்தோம்னா சோழ நல்லுவத்தனார். இந்த பாட்டுல என்ன சொல்லுதுன்னா தமிழர்களின் வீர விளையாட்டான ஏறுதழுவுதலை பத்தி சொல்லுது. அதாவது தன்னை எதிர்த்து வரும் காளையை கண்டு அஞ்சுற ஆண்மகனை தமிழ் பெண் வந்து மறுபிறவியில கூட திருமணம் செஞ்சுக்க மாட்டா அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாங்க. நம்ம அடுத்து வந்து அகநானூறு பத்தி பார்க்கலாம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா அகநானூறு. அகநானூறு அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அகநானூறு. இது வந்து ஒரு அகம் சார்ந்த நூறு. இதோட அடி வரையறை அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணுல இருந்து முப்பத்தோரு அடி வரையறை. மொத்தம் நூத்தி நாற்பத்தஞ்சு புலவர்கள் பாடியிருப்பாங்க, நானூறு பாடல்கள். இதை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா மதுரை உப்பூரி கூடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மனார் தொகுத்திருப்பாரு. தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தோம்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி தொகுத்திருப்பாரு. அப்புறம் பார்த்தோம்னா இந்த அகநானூறுல வடநாட்டு செய்திகள், நந்தர்கள் படையெடுப்பு போன்றவற்றையெல்லாம் கூறும். அதுக்கப்புறம் குடவோலை தேர்தல் முறையை பற்றி கூறும். அதுக்கப்புறம் இந்த அகநானூருக்கு வந்து நெடுந்தொகை, பெருந்தொகை நானூறு, அகப்பாட்டு அப்படின்னு வேறு பேர்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தமிழரோட திருமண முறையை பத்தி இந்த நூல்ல சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மன்னர்கள், வர்ணனை, இயற்கை, இயற்கை வர்ணனைகள், உவமை, உள்ளுறை உவமை, இறைச்சி போன்றவை இந்த அகநானூறுல இடம்பெறும். இந்த அகநானூறோட நூல் அமைப்பு பார்த்தோம்னா களிற்று யானை நிறையில இருந்து களிற்று யானை நிரை, மணிமடை பவளம், நித்திலக்கோவை அப்படின்னு சொல்லி மூணா பிரிச்சிருப்பாங்க. இந்த களிற்று யானை நிரை வந்து ஒண்ணுல இருந்து நூத்தி இருபது பாடல்கள். அதுக்கப்புறம் மணிமடை பவளத்துல பார்த்தோம்னா நூத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து முந்நூறு பாடல்களும், நித்தில கோவையில முன்னூத்தி ஒண்ணுல இருந்து நானூறு பாடல்கள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அதாவது களிற்று யானை நிறையில நூத்தி இருபது பாடல்கள், மணிமடை பவளத்துல நூத்தி எண்பது பாடல்கள், நித்தில கோவையில நூறு பாடல்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. இப்ப அகநானூறுல பாடல் முறை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அகநானூறுல இருக்கிற பாட்டுல ஒண்ணு, மூணு, அஞ்சு, ஏழு அப்படிங்கிற நம்பர் வர்றது பூராமே பாலைத்திணை. இந்த பாலைத்திணை மொத்தம் இருநூறு பாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு அப்படின்னு வர்ற பாட்டு பூரா குறிஞ்சித்திணை. இதுல வந்து எண்பது பாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நாலு, பதினாலு, இருபத்தி நாலு அப்படிங்கிற வர்றது பூரா முல்லைத்திணை. இதுல வந்து நாற்பது பாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஆறு, பதினாறு, இருபத்தாறு அப்படின்னு வர்றது பூரா மருதத்திணையில வர்றது. இது வந்து இதுல வந்து நாற்பது பாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பத்து, இருபது, முப்பது அப்படிங்கிற வர்றது பூராமே நெய்தல் திணையில இருக்கிறது. இதுலயும் நாற்பது பாட்டு இருக்கு. இந்த மாதிரி எட்டு தொகையிலேயே இந்த மாதிரி பாடல் அமைப்பு முறையில தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் வந்து இந்த அகநானூறு தான். இப்ப அகநானூறுல பாட்டு வரி பார்க்கலாம். பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகள் அப்படின்னு இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா நடுகள் பற்றிய செய்தி குறிப்பிடுது. இந்த பாட்டு வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் போர்ல கேட்ட கொஸ்டின். அதுக்கப்புறம் பிறன்கடை செலா செல்வம் அப்படின்னு பெருங்கடுங்கோ சொல்றாரு. அதாவது வாழ்க்கை வாழ்வதற்காக பிறரோட வாசப்படியை தேடி போகாத அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எவனர் தந்த வினைமா நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயர் வளங்கள் முசிறி அப்படின்னு இந்த பாட்டை பாடினவர் வெளியிடுகிறார். அதாவது என்ன சொல்றாங்கன்னா யவனர்கள் வந்து கடல் கடந்து வணிகம் செஞ்சு நம்ம நாட்டுல இருந்து மிளகை வாங்குறதுக்காக அவங்க கிட்ட இருக்கிற தங்கத்தை கொடுத்துட்டு மிளகை வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளி வீதியார் வந்து அகநானூறுல வந்து நாலு பாட்டு பாடியிருக்காரு. நம்ம அடுத்த பாட்டு பார்க்கலாம். அகநானூறுல அடுத்த பாட்டு பார்க்கலாம். உலகு கிளர்ந்தென உருகெழு வங்கம் புலவு திரை பெருகடல் நீரிடை போல இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி விரை செல்லல் இயற்கை வங்குள் ஆட்ட கோடு உயர் திணிமணல் அகந்துரை நீக்கம் மாட உள்ளேறி மருங்கு அறிந்து ஒய்ய. இந்த பாட்டை பாடினது யாருன்னு பார்த்தோம்னா மருத நிலநாயனார். இந்த பாட்டோட சொல் பொருள் என்ன சொல்றாங்கன்னா மாட ஒள்ளேரி அப்படின்னா கலங்கரை விளக்கம், உரு அப்படின்னா அழகு, போல அப்படின்னா பிளக்க, நீக்கான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், வங்கூல் அப்படின்னா காற்று, கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த, வங்கம் அப்படின்னா கப்பல், எல் அப்படின்னா பகல். இந்த பாட்டோட பொருள் பார்த்தோம்னா உலகம் புடை பெயர்ந்தது போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். அந்த நாவாயில வந்து புலால் நாற்றமுடைய அலை வீசும் கடலை வந்து கடந்து செல்லும். அது வந்து இரவும் பகலும் பாராம ஒரு இடத்துல நிக்காம போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயர்ந்த கரையில இருக்கிற ஆஹ் கலங்கரை விளக்கமானது அந்த கப்பலை வந்து அழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பாட்டு வரி பார்க்கலாம். பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் இருங்கழி செருவின் உலாது செய்த வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி என்றூழ் விடர குன்றம் போகும் கதல்கோல் உமணர் காதல் மடமகள் சில்கோல் எல்வளை தெளிர்ப்ப வீசி நெல்லின் நேரே நேரே வெண்கல் உப்பென சேரி விலைமாறு கூறலின் மனைய விழியரி நெமலி குரைப்ப வெறிய மதர்கையில் மலைப்பின் அன்ன கண் எனக்கு இதை முயல் புனவன் புகைநிழல் கடுக்கும் மாவுது அல்லல் அழுந்திய சாக்காட்டு எவ்வந்தீர வாக்கும் தந்த கைப்புண் பகட்டின் வருந்தி வெய்ய உயிருக்கும் நோயாகின்றே. இந்த பாட்டை எழுதுனது அம்மூவனார். இந்த பாட்டோட சொற்பொருள் பார்த்தோம்னா வேட்டம் அப்படின்னா மீன் பிடித்தல், களி அப்படின்னா உப்பங்களி, செரு அப்படின்னா வயல், கொள்ளை அப்படின்னா விலை, என்றூல் அப்படின்னா சூரியனின் வெப்பம், விடர அப்படின்னா மலை வெடிப்பு, கதல் அப்படின்னா விரைவு, உமணர் அப்படின்னா உப்பு வணிகர், எல் வலை அப்படின்னா ஒளிரும் வளையல், தெளிர்ப்ப அப்படின்னா ஒளிப்ப, விழியறி அப்படின்னா குரல் கேட்ட, ஞமலி அப்படின்னா நாய், வெறிய அப்படின்னா அஞ்சிய, மதர்கயல் அப்படின்னா அழகிய மீன், புனவன் அப்படின்னா காணவன், அல்லல்னா சேறு, பகடுனா எருது. அதாவது இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, பரதவர் வந்து பெரிய கடல் பரப்புல வந்து மீன் வேட்டையாடுவாங்க. அதாவது நிலப்பரப்புல வந்து உப்பை வந்து விளைவிப்பாங்க. அந்த உப்பை வந்து பண்டமாற்று முறையில வந்து மற்ற நிலப்பகுதியில இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து வந்து மாத்துறதுக்காக போவாங்க. அப்படி மாத்த போற ஒரு பரதவர் பரதவர் குல தொழிலாளி வந்து அவரோட உப்பை பூரா ஏத்திட்டு வண்டியில போய்கிட்டே இருக்காரு. அவரோட பெண் வந்து அந்த உப்பை யாரும் உப்பை கொடுத்து நெல்லை யாரும் வாங்க வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே போறாங்க. போகையில பார்த்தோம்னா அங்க இருக்கிற ஒரு நாய் வந்து இவங்களை பார்த்து யாரோ வேற ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி குலைக்குது. அதை பார்த்து அந்த பரதவர் பெண் வந்து கண் வந்து மருண்டு அப்படி கொஞ்சம் பயப்படுறா. இதைத்தான் இந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. எட்டு தொகையில பார்த்தோம்னா நற்றிணையில இருந்து அகநானூறு இருக்கிற ஏழு நூல் வந்து முழுசா பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து புறநானூறு வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். ஏன்னா புறநானூறு வந்து ரொம்ப முக்கியம். எல்லா எக்ஸாம்லயும் கண்டிப்பா ஒண்ணுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பா புறநானூறுல இருந்து கேட்கறாங்க. அதனால வந்து புறநானூறை வந்து அடுத்த வீடியோல வந்து டீட்டெயிலா பார்க்கலாம்.